மயில் டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நாட்டில் வந்து காதல் கள்ளக்காதல் விவகாரம் வந்து தலை தூக்கி தலை விரித்து இந்த பிரச்சனை வந்து ரொம்பவே நடக்கு. இந்த காதல் கள்ளக்காதல் விவகாரத்தால் கொலை சம்பவங்கள் வந்து தொடர்கதையாக தமிழ்நாட்டில் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி சம்பவங்கள் நடைபெறும் போது இந்த லெட்டர் பேடு கட்சி யூடியூபர்ஸ் வந்து படையெடுத்து வருவாங்க. அது எப்போ வருவாங்க அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கும் மற்றும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கும் இடையே இந்த மாதிரி காதல் விவ விவகாரங்களால் கொலைகள் நடைபெற்றால், தாக்குதல்கள் நடைபெற்றால் வந்து இந்த லெட்டர் பேடு கட்சி இதுக்குன்னே ஒரு சில கூட்டங்கள் அலையுது. இந்த எப்பண்டா இந்த மாதிரி சம்பவங்கள் நடைபெறும் அப்படின்னு ஒரு சில கும்பல்கள் வந்து சுற்றிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கும். நம்மளுடைய வயிற்று பொழப்பை எப்படி பொழைக்கலாம் அப்படிங்க, நம்ம எப்படி சம்பாத்தியம் பண்ணிக்கலாம், யாரை குற்றம் சொன்னால் நமக்கு எந்த வழியில் வருமானம் கிடைக்கும் அப்படின்னு நிறைய லெட்ரு பேடு கட்சிகள் இதுக்குன்னு ஒரு அமைப்புகளை அமைச்சிக்கிட்டு நிறைய கும்பல்கள் சுற்றிக்கிட்டு இருக்கு. பத்தாததுக்கு ஒரு யூடியூப் சேனலை ஆரம்பித்து வச்சுக்கிட்டு அதில் பெரிய ஊருக்கே பஞ்சாயத்து சொல்கிற மாதிரி முக்கியமான ஒரு சமூகத்தின் மீது மிகுந்த காழ்ப்புணர்ச்சியோடு இருப்பானுங்க. கார்ப்பரேட்டு செய்தி சேனல்கள் வந்து இந்த மாதிரி ச நிகழ்வு நிகழ்வுகள் நடக்கும்போது ரொம்ப உக்கிரமாக செய்திகளை உடனுக்குடனே இது பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இதே சம்பவம் வந்து ஒரே சமுதாயத்துக்குள்ளே நடந்துச்சு அப்படின்னா வாயை மூடிட்டு, வாயை மட்டும் இல்லை நவத்வாரங்களையும் மூடிட்டு செவனேன்னு இருக்கிற இடம் தெரியாமலே அலைஞ்சிருவானுங்க இந்த கார்ப்பரேட் செய்தி சேனல்கள் மற்றும் இந்த லெட்டர் பேடு கும்பல். யூடியூப்பு யூடியூப்னு வச்சுக்கிட்டு தேவையில்லாத வியாக்கியானம் பேசிக்கிட்டு அலைவானுங்க. இவனுங்கெல்லாம் வந்து அதாவது சும்மா இருக்கிற சங்கை ஊதி கெடுத்தான் ஆண்டி அப்படிங்கிற மாதிரி சின்னதாக இருக்கிற பிரச்சனைகளை வந்து பெருசாக ஊதி பிரச்சனையை காட்டுத்தீ மாதிரி பரப்பி விட்ருவானுங்க. இதால் அதாவது ஒரு காதல் விவகாரம் அப்படின்னா ஒரு குடும்பத்துக்குள்ளே இரண்டு இரண்டு குடும்பத்திற்குள்ளே நடக்கிற பிரச்சனை, இதை வந்து ஜாதி பிரச்சனை ஆக்கி, ஊர் பிரச்சனையாக்கி, உலக பிரச்சனையாக்கி, நாட்டு பிரச்சனையாக்கி, இப்படி பல பிரச்சனை பெரிய பிரச்சனை ஆக்கிடுவாங்க இந்த லெட்ரு பேடு கட்சிகளும் இந்த யூடியூபர்ஸுகளும்.
காதல் அப்படின்னா இரண்டு மனங்களுக்கு பிடித்திருந்தால் வருவது தான் காதல். அதாவது ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் மனசு ஒத்து போய் விரும்புகிறாங்க அப்படின்னா இதை காதல்னு ஏற்றுக்கலாம். காதல் விவ விவகாரம் வந்து ஒரு ஆணும் பெண்ணுக்கும் பிடிச்சிருக்குன்னா ஒத்து போகிறாங்கன்னா அந்த இதை வந்து குடும்பத்துக்கு ஒத்து போமா அப்படின்னு இரண்டு நபர்களும் யோசிக்கணும். ஆணும் பெண்ணும் சரி, தங்களுடைய குடும்பத்தில் இதை ஏற்றுக்கிடுவாங்களா அப்படின்னு தங்களுக்குள்ளே ஒரு கேள்வியை கேட்டுக்கொண்டு அதுக்கப்புறமா உங்கள் ம உங்களுடைய மனசில் அந்த காதலை வளர்த்துக்கிறது மிகவும் நல்லது. ஆம்பளை பிள்ளை பெற்ற குடும்பத்தில் வந்து அது சகஜமாக இருக்கும், ஒரு சில குடும்பத்தில் ஏற்றுக்கிடுவாங்க. ஆனால் பெண் பிள்ளையை பெற்ற குடும்பத்தில் வந்து இதுக்கு முழுக்க முழுக்க காதல் திருமணத்தை வந்து முற்றிலுமே புறக்கணிக்க தான் செய்வாங்களே தவிர ஏ ஏதாவது ஒரு சில குடும்பங்கள் நூற்றில் பத்து சதவீதத்துக்கு மட்டும்தான் காதலை ஏற்றுக்கிடுவாங்க. அதுவும் பெண் வீட்டாரில் வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த ஜாதி இந்த ஜாதின்னு எந்த ஜாதியாக இருந்தாலுமே இந்த கலவரத்தை தூண்டணும்னு நினைக்கிற கோஷ்டிகளுக்கு தான் இந்த கருத்து. ஏன்னா அவனுங்களுக்கே அவன் அவன் குடும்பத்தில் வந்து இந்த பிரச்சனை வந்துச்சுன்னா அப்போந்தான் தெரியும். தனக்கு வந்தால் தான் தலைவலி என்னங்கிறது தெரிஞ்ச மாதிரி அவன் அவன் குடும்பத்தில் உள்ள பொ பொண்ணுங்களுக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு தெரியும் போது மட்டும்தான் இவங்களுக்கு வந்து வலிக்க ஆரம்பிக்கும். அடுத்தவன் குடும்பத்தில் நடக்கும்போது அதை பெரிய பிரச்சனையாக தான் இந்த கட்சிக்காரங்களும் அமைப்புகளும் ஆக்குவானுங்களே தவிர தீர்வு காண்றதுக்கான வழியை அவனுங்க காட்டவே மாட்டானுங்க. பிரச்சனையை பெருசாக்க தான் செய்வானுங்க. காதல் செய்யும் பெண் பிள்ளைகளுக்கு ஒன்றே ஒன்று நாங்கள் சொல்லிக்கிறோம். என்ன அப்படின்னா, உங்கள் மனசில் ஒரு பையனை பிடிச்சிருக்கு அப்படின்னா முதல்ல வந்து உங்களுக்கு நீங்களே ஒரு கேள்வியை கேட்டுக்கோங்க. நம்ம குடும்பத்தில் இது சரிதானா, இல்லை இதை ஏற்றுக்கிடுவாங்களா அப்படின்னு. ஏன்னா நிறையா குடும்பங்களில் வந்து சொந்த சுய ஜாதியில் காதல் திருமணம் பண்ணாலே அதாவது அவங்களுடைய கௌரவ குறைச்சலாக நிறையா பெற்றோர்கள் பார்ப்பாங்க. பணம் அந்தஸ்து இருந்தால் தான் நம்ம பொண்ணை கட்டி கொடுக்குற இடத்துல நாளை பின்ன வந்து போய் இருக்கிறதுக்கு செய்முறை செய்கிறதுக்கு. ஏன்னா க காதலுங்கிறது உங்களோட முடிஞ்சு போகும். கல்யாணத்துக்கு அப்புறம் நிறைய உறவுகள் வந்து ஒன்று கூடி சேர்ற நிகழ்வுகளில் வந்து என்ன எந்த ஒரு மனிதராலும் அதை வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. சொந்த சுய ஜாதியிலேயே கல்யாணம் முடிச்சிருந்தாலும் கௌரவம் அந்தஸ்து பார்க்கக்கூடிய சூழ்நிலை இப்போ உருவாயிட்டு. அதனால் காதல் திருமணம் செய்யணும்னு நினைக்கிற ஒரு ஆணும் பெண்ணும் காதல் செய்வதற்கு முன்னாடி ஒரு வாட்டி, ரெண்டு வாட்டி, இல்லை மூணு வாட்டி, எத்தனை வாட்டினாலும் முதல்ல உங்களுடைய குடும்ப சூழ்நிலைகளை புரிஞ்சுக்கிட்டு காதல் செய்ய நீங்கள் ஆரம்பிங்க. காதல்ங்கிறது இரு மனங்கள் ஒத்துப்போனால் உண்டாகிறது காதல். ஆனால் அதுக்கு பின்னாடி, காதலுக்கு பின்னாடி உங்கள் வாழ்க்கை இருக்குது. அதை நல்ல வாழ்க்கையாக கொண்டு போகணுன்னா அதுக்கு குடும்ப உறவுகள் கட்டாயம் தேவை. அந்த உறவுகள் என்ன சொல்கிறாங்க, உங்கள் குடும்பத்தில் பெற்றோர்கள் என்ன சொல்கிறாங்க, ஏன்னா பெற்று வளர்த்தவங்களுக்கு தெரியும் பெண் பிள்ளைகளை, தன்னுடைய பெண் பிள்ளைகளை எப்படி காப்பா காக்கணும் அப்படிங்கிறது பெற்றவங்களுக்கு தெரியும். ஆதலால் காதல் செய்வீர், அன்புள்ள குடும்பத்தை காதல் செய்வீர். உங்கள் குடும்பம்தான் உங்களுக்கு முக்கியம். ஏன்னா ஆண்கள் ஆண்களுடைய வாழ்க்கை எப்படியோ, ஆனால் பெண்களுடைய வாழ்க்கை மிக முக்கியம். காதலோட முடிய போவதில்லை. நிறைய காதலுக்கு அப்புறம் கல்யாணம், திருமணம், குழந்தைகள், வாழ்க்கை, நிறையா நீங்கள் நெ நிறைய நிகழ்ச்சிகளை சந்திக்க வேண்டியது இருக்குது. தாய்மாமன் சீரெல்லாம் நிறைய இருக்குது. இதெல்லாம் ம மத மனசில் நினச்சிக்கிட்டு உங்களுடைய கவனத்தை வந்து பெற்றோர் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கவனிச்சுட்டு உங்களுடைய விருப்பத்தை தெரியப்படுத்துங்க.